வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான சந்தாபம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முருகமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று நூலினை ஒத்த என துவங்கும் வேதாரண்ய தலத்து திருப்புகழுக்கான பாட இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் வேதாரண்ய பெருமாள் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. தானன தத்த தனந்த தானன தத்த தனந்த தானன தத்த தனந்த தனதானே. நூலினை ஒத்த மருங்குல் தேரினை ஒத்த நிதம்பம் நூபுரம் மொய்த்த பதங்கள் இவையாலும் நூல் திசை பெற்ற பதங்கொள் மேருவை ஒத்த தனங்கள் நூல்வல் மலர் பொரு துண்டம் அவையாலும் முருகா சேலினை ஒத்திடு கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்ப வலை மூழ்கி சீலம் அனைத்தும் ஒளிந்து காம விதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ முருகா. வால இழப்பிறை தும்பை ஆறு கடுக்கை கரந்தை வாசுகியை புனை நம்பர் தருசேயே. மாபலியை சிறை மண்ட ஓரடி ஒட்டி அளந்து வாழி பரப்பி இலங்கை அரசானோன் முருகா. மேல் முடி பத்தும் அறிந்து தோள் இரு பத்தும் அறிந்து வீரம் மிகுத்த முகுந்தன் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே முருகா. மேல் முடி பத்தும் அறிந்து தோளிரு பத்தும் அறிந்து வீரம் மிகுத்த முகுந்தன் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. சேலினை ஒத்திடு கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்ப வலை மூழ்கி சீலம் அனைத்தும் ஒளிந்து காம விதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ முருகா. தேறு தவத்தை இழந்து திரிவேனோ முருகா. மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே முருகா. சீலம் அனைத்தும் ஒளிந்து காமவிதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ முருகா.
முருகா. நூல் திசை பெற்ற பதங்கள் மேருவை ஒத்த தனங்கள் நூல் வல் மலர் பொருதுண்டம் அவையாலும் சேலினை ஒத்திடு கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்ப வலை மூழ்கி சீலமனைத்து மொழிந்து காம விதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ முருகா. வால் இள பிறை தும்பை ஆறு கடுக்கை கரந்தை வாசுகே புனை நம்பர் தரிசேய். மாபலி சிறை மண்ட ஓர் அடி ஒட்டி அளந்து வாழி பரப்பி இலங்கை அரசானோன் மேல் முடி பத்து மறிந்து தோளிரு பத்து மறிந்து வீரமிகுத்த முகுந்தன் மருகோன் மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணை பெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர, பழனியாண்டவனுக்கு அரோர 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 முருகாசனம்.